பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அதிகாரம் 5, இறை வார்த்தை 24. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொள்வாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். தொடர்ந்து நம்முடைய ஜெபத்தின் வழியாக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் எல்லாவற்றையும் நாம் மோட்சத்திற்கு கொண்டு செல்வோம். அப்படி என்றால் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு உதவி செய்ய ஏதாவது வழிகள் உண்டா என்கின்ற ஒரு எண்ணமும் ஒரு கேள்வியும் நமக்குள் வரலாம். பிரியமானவர்களே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியும். நம்மால் அவர்களை அங்கிருந்து மோட்சத்திற்கு கொண்டு சேர்க்க முடியும். அநேக புதுமைகளை இந்த மாதத்திலே நாம் கேட்டிருக்கின்றோம். அநேக அற்புதங்களையும் ஆண்டவர் செய்ததை புனிதருடைய வாழ்க்கையில் இருந்து நான் உங்களுக்கு நான் பேசியிருக்கின்றேன். அதை உங்களோடு பகிர்ந்தும் இருக்கின்றேன். பிரியமானவர்களே, அப்படி என்றால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி செய்ய எப்படி வழிகள் இருக்கின்றன பாருங்கள். நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபமாவது ஒரு ஜெபமாலையாவது அவர்களுக்காக நாம் சொல்ல வேண்டும். நம்மால் ஜெபமாலை சொல்ல முடியவில்லை என்றால் நீங்கள் பயணம் செய்யக்கூடிய நேரத்திலும் கூட உங்களுடைய உள்ளத்திலே உத்திரிக்க ஸ்தல ஆத்துமாக்களை நினைத்து அவர்களுக்காக நீங்கள் மன்றாட முடியும். இரண்டாவதாக, நீங்கள் திருப்பலிக்கு சென்று நற்கருணை நாதரை உட்கொண்ட பிறகு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைத்து அவர்களுக்காக நற்கருணை நாதரிடம் நீங்கள் ஜெபிக்கலாம். அதே போல் நீங்கள் படுப்பதற்கு முன்பாக ஏதாவது சிறு ஜெபங்களை நீங்கள் ஏறெடுக்கலாம். உங்களுக்கு தெரிந்த ஜெபங்களை ஏறெடுக்கலாம். உங்களுக்கு தெரிந்த இறை வார்த்தைகளை சொல்லி அந்த இறை வார்த்தையின் வழியாக உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் மன்றாடலாம். காலை எழுந்த உடனே உங்களுடைய காலை ஜெபத்திலே நீங்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அங்கு வருந்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நீங்கள் ஜெபிக்கலாம். அதே போல் ஒரு நேரம் உணவை நீங்கள் உண்ணாமல் உபவாசம் இருந்து அந்த உணவுக்குரிய பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யலாம். அல்லது அந்த உணவை நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைத்து தான தருமங்களை நீங்கள் செய்யலாம். பிரியமானவர்களே, நாம் சிறிய சிறிய ஜபங்கள் வழியாகவும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு செல்ல முடியும். நடந்த ஒரு புதுமையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். பாருங்கள், ஒரு மனிதர் தன்னுடைய தந்தையை குறித்து இவ்வாறு சொல்லுகின்றார். என் தந்தை பள்ளிக்கூடத்தில் கல்வி பயின்றது இல்லை. 8 வயதிற்கு வேலைக்கு போனார். ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்தார். 19 வயதில் மணம் முடித்து கொண்டார். இறுதியாக என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் ஒரு சிறிய நகரத்திலே அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அங்கு பள்ளிக்கூடம் மிகவும் அருகில் இருந்தது. அங்கே கோயில் கிடையாது. கோயிலானது ஒரு 30 கிலோமீட்டர் 30 மைல் தள்ளி அங்கே இருந்தது. என்னுடைய தகப்பனாருக்கு படிப்பறிவு கிடையாது. நாங்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது. நாங்கள் எந்த தெய்வத்தையும் வழிபடக்கூடிய ஆட்கள் கிடையாது. எங்களுடைய அப்பாவுக்கு படிப்பதற்கோ வாசிப்பதற்கோ தெரியாது. ஆனால் அவர் ஒவ்வொரு நாளும் அந்த ரேடியோவில் வரக்கூடிய ஏதாவது செய்திகள் இருந்தால் அதை கேட்டுக்கொண்டு இருப்பார் என்று அந்த சகோதரன் தன்னுடைய தகப்பனை பார்த்து சொல்லுகின்றார். கடைசியாக ஒரு நாள் இந்த தகப்பனார் ரேடியோவில் ஒரு குருவானவர் பேசுவதை அவர் மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டு இருந்தார். அப்பொழுது அந்த குருவானவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் வேதனையில் இருக்கின்றன, அற்ப பாவங்களை செய்தவர்களை ஆண்டவர் அங்கே பரிசுத்தப்படுத்தி அங்கிருந்து மோட்ச பாக்கியத்திற்கு அழைத்து செல்கிறார் என்கின்ற ஒரு புதுமையும் சொல்லி அவர் அந்த நாளிலே அந்த வானொலியின் வழியாக, அந்த ரேடியோவின் வழியாக அந்த செய்தியை சொல்லிக் கொண்டு இருந்தாராம். அப்பொழுது அவர் பேசிய அந்த வார்த்தைகள் இந்த மனிதனுடைய வாழ்க்கையை தொட்டது. உடனடியாக தன்னுடைய மனைவியிடம் போய் சொன்னாராம், நான் உண்மையான கடவுளை கண்டுகொண்டேன், உண்மையான கோயிலை கண்டுகொண்டேன், கத்தோலிக்க திருச்சபைதான் உண்மையான ஆலயம், ஆண்டவருடைய பிரசன்னம் அங்குதான் இருக்கின்றது, அங்குதான் நாம் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய திருத்து சிறிய தவறுகளுக்காக மன வருந்தும்படியாக அங்கு பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுதும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல முடியும். நாம் நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க முடியும். பெரிய பாவங்களை செய்து விடாதபடி சிறிய பாவங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் இருந்து நாம் அதிலிருந்து விடுதலை பெற்று நல்ல ஒரு மனிதர்களாக வாழ முடியும் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தை அழைத்து சென்று குருவானவரை பார்த்து ஞானஸ்தானம் பெற்று தாய் திருச்சபையிலே இணைந்தாராம். அன்பார்ந்தவர்களே, நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அநேக அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். ஏதாவது ஒரு வழியில் ஆண்டவர் நம்மை சந்திப்பார், ஏதாவது ஒரு வழியில் ஆண்டவர் நம்மை தொடுவார். அருமையான அந்த நாளிலே அருமையான இறை வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்து இருக்கின்றாரே. காலம் வருகிறது, என் வந்தே விட்டது, அப்பொழுது இறை மகனின் குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றும் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசியிருக்கின்றார். எனவே இறந்தோருடைய குரலை கேட்பார்கள், விண்ணகத்திலே கேட்பார்கள். நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமா உயிர் பெற்று வல்லமை பெற்று பரிசுத்தம் அடைந்து அங்கு மோட்சத்திற்கு போவதை உங்களால் பார்க்க முடியும். பிரியமானவர்களை, இன்னும் நான் சொல்லுகின்றேன், மூன்று இடங்கள் இருக்கின்றன. ஒன்று விண்ணகம், இன்னொன்று உத்திரிக்க ஸ்தலம், இன்னொரு இடம் நரகம். நரகம் நமக்காக உருவாக்கப்பட்டது அல்ல, அதை நாமே தேர்ந்தெடுத்து போகின்றோம். கடவுள் எந்த ஒரு மனிதனுடைய சாவிலும் விருப்பம் கொள்வது இல்லை. சாவு என்றால் இந்த உலகத்தில் நாம் மரித்து போகக்கூடிய அந்த காரியம் அல்ல. இரண்டாவது சாவு, அந்த நரகத்திற்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் ஆண்டவர் பார்க்கும் பொழுது மிகவும் மனம் வருந்துகிறார். எனவே இந்த நாளிலே நாமும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஏதாவது செய்வோம், ஜெபிப்போம், சிறிய சிறிய ஜெபங்களை ஏறெடுப்போம், கத்தோலிக்க திருச்சபையில் நிலைத்திருப்போம், கடவுளை மகிமைப்படுத்துவோம். இந்த நேரத்திலே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியுமா என்கின்ற கேள்விக்கு அருமையான ஒரு பதிலை கொடுத்து, நாங்களும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் வேதனையோடு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். பல வகையான போராட்டங்களின் நடுவில் மரித்து போய் பாவ மன்னிப்பு பெறாமல் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குருக்களுடைய ஆத்துமாக்களையும் அருட்சகோதர சகோதரியுடைய ஆத்துமாக்களையும் ஆயர்கள் கரிநார்களுடைய ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி ஆண்டவரே, அங்கிருந்து அந்த ஆத்துமாக்கள் முடிவில்லா வாழ்வுக்கு கடந்து வர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அமைதியோடும் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.